எங்கள் தினசரி அப்பம். தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தேழாம் வசனம்.
பிரியமானவர்களே, சிங்கத்தின் வாய்க்குள் சிக்கிக் கொண்டது போன்ற சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை காணப்படுகிறதா? எல்லா பக்கத்திலும் ஏதோ ஒரு காரியத்தால் நெருக்கப்பட்டு இருப்பது போன்று இருக்கிறீர்களா? இதிலிருந்து எப்படி வெளியே வருவது, எப்படி தப்பித்துக் கொள்வது என்ற வழியே தெரியவில்லையே என்று கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் இடிமுழக்கம் உண்டாகும் மறைவிடத்திலிருந்து உங்களுக்கு பதிலளிப்பார். விசுவாசத்தோடு அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களை சிங்கத்தின் வாயில் விழாமல் காப்பாற்றுவார். பிரியமானவர்களே, மரண ஆபத்துக்கள் சூழ்ந்து கொண்டாலும் கலங்காதீர்கள். அவர் நம்மை காப்பாற்றுவார். அவர் தொடர்ந்து நம்மை விடுவிப்பார். இன்றும் விடுவிப்பார் என்று நம்பியிருப்போம். ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நமது நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை என்று விசுவாசிப்போம். ஆமேன்.